வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ALAMEL TEX elampillai. Live watch பண்றவங்க டக்கு டக்குன்னு அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக எல்லாரும் லைவ்ல ஜாயின் ஆயிக்கோங்க. ஹைமா வணக்கம். Today saree டக்கு டக்குன்னு எல்லாரும் லைவ்ல ஜாயின் ஆயிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிக்கோங்க. டுடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃபர் சாரி காத்துக்கிட்டு இருக்கு. டுடே ஒரு ஆஃபர் சாரி காத்துக்கிட்டு இருக்கு. ஃபாஸ்டா எல்லாரும் லைவ்ல ஜாயின் ஆயிக்கோங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஆஃபர் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த சாரி உங்களுக்கு இன்னைக்கு ஆஃபர் காத்துக்கிட்டு இருக்கு. ஃபாஸ்டா எல்லாரும் லைவ்ல ஜாயின் ஆயிக்கோங்க. வேற லெவல் ஆஃபரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் கிளாத்ல கிராண்டா டிசைன் வரும். பெஸ்ட் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். ஃபாஸ்டா எல்லாரும் லைவ்ல ஜாயின் ஆயிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிக்கோங்க. ஹைமா, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் காத்துக்கிட்டு இருக்கு. டக்கு டக்குன்னு எல்லாரும் அப்படியே ஒரு லைவ்ல ஜாயின் ஆயிட்டு ஒரு லைக் பட்டனை தட்டிக்கோங்க. லைவ் வாட்ச் பண்றவங்க ஸ்க்ரீன்ல ஒரு டபுள் டேப். ஹைப்பா லைக் போட்டாச்சு. ஹைமா, ஹைனா குட் ஈவினிங். ஹைமா குட் ஈவினிங்மா. ஹைமா லைவ் வாட்ச் பண்றவங்க ஸ்கிரீன்ல ஒரு டபுள் டேப், அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு லைவ் வாட்ச் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு பெஸ்ட் ஆஃபர்ல பார்க்க போறோம். இது உங்களுக்கு linen cotton saree, linen cotton saree. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஆஃபர்ல பார்க்க போறோம். லெனின் காட்டன் சாரியும்.